கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் சமூக ஆர்வலர் ஜகவர் அலி கொலை செய்யப்பட்டு அதற்கான நீதியே இன்னும் கிடைக்காத சூழ்நிலையில திருநெல்வேலி டவுன் காட்சி மண்டபம் பக்கத்தில் இன்றைக்கு காலை 6:30க்கு ஜாகீர் ஹுசைன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அவர் வந்து அவருடைய கழுத்துக்கு மேலே தலை வந்து அப்படியே சிதைக்கப்பட்டுருச்சு. ஒரு 10 வெட்டு வெட்டி உருவம் அந்த முகமே தெரியலை. இரத்த வெள்ளத்தில் அந்த துடித்திருக்கிற புகைப்படத்தை பார்க்க பொழுது யாரும் அதிர்ந்து போவாங்க. அவர் என்ன தவறு பண்ணார், அவருடைய பிரச்சனையுடைய பின்னணி என்ன அப்படின்னு விசாரித்து பார்க்கும்பொழுது ஒரு முன்னாள் உதவி ஆய்வாளர், ஒரு காவல்துறையில் 35 ஆண்டுகளும் பணி செய்தவர், அவர் ஏன் கொலை செய்யப்படணும்? அப்போ அந்த ஜகவர் அலி மரணத்துக்கு என்ன காரணமோ அதுதான் இதுக்கும் காரணம். ஜவஹர் அலி மலையை காக்க போராடினாரு, இவர் நிலத்தை காக்க போராடினார். திருநெல்வேலி டவுன் பக்கத்தில் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான 33 சென்ட் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள அங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே 3000 4000 விற்கப்படுது. அப்படின்னா சென்ட் 33 சென்ட்னா எவ்வளோன்னு கணக்கு பண்ணிக்கலாம். பல கோடி மதிப்புள்ள வக்பு வாரியத்து சம்பந்தப்பட்ட இடம். அதை முகமது தௌஃபிக் என்பவர் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார். அவர் இயல்புல அவர் வந்து ஒரு இந்துவாக இருந்து இஸ்லாமியராக மாறவர் கிருஷ்ணமூர்த்தி முகமது தௌஃபிக்காக மாறியிருக்காரு. ஆனால் மாறினா கூட அவர் சாதி சான்றிதழை எதையும் மாற்றிக்கலை. முகமது தௌஃபிக்காக மாறி அவர் வந்து அந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருக்காரு. இதற்கு இந்த ஜாகிர் ஹுசைன் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறாரு. புகார் கொடுத்து காவல் நிலையத்தில் புகாரை சரியாக எடுக்கலன்னே நீதிமன்றத்தில் புகார் கொடுக்குறாரு. நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை போய்கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த தரப்புலேருந்து இவருக்கு கடுமையான அழுத்தங்கள் வருது. கோடிக்கணக்கான நிலத்தை கோடிக்கணக்கான மதிப்பில் உள்ள நிலத்தை விட்டு கொடுப்பாங்களா? இது திருநெல்வேலி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த வக்ஃப் வாரியத்து சம்பந்தப்பட்ட இடங்கள் பல இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அப்படி திருச்சிலையும் வக்ஃப் வாரியத்து சம்பந்தப்பட்ட இடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, தர்காவுக்கு சம்பந்தமான இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இப்படி அதை முழுமையாக ஆக்கிரமிக்க யாருன்னு பார்த்தா பின்னணியில் ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்கள்.
இவங்க தொடர்ச்சி ஆக்கிரமிக்கும் போது இவர் தொடர்ச்சியாக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தது தான் இவருக்கு இப்பொழுது வினையாக மாறி இருக்குது. ஜனவரி மாதம் 9ஆம் தேதி இதே ஜாகிர் ஹுசைன் ஒரு காணொலி தன்னுடைய சமூக வலைதள பக்கமான முகநூலில் வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில் அவர் தெளிவாக குறிப்பிடுறாரு, எனக்கு கொலை மிரட்டல் இருக்கு, நான் எப்படியும் சாக போறேன், ஒருத்தர் ரெண்டு பேர்ல 20-30 பேர் சேர்ந்து கூட்டா என்னை எதுக்குறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள்ல ஏதோ ஒரு மூலையில நானும் இருக்கேன். மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தைக்காவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். என் மேல கொலை மிரட்டல் ஒருத்தன் ரெண்டு பேர் இல்ல, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
அந்த காணொலியில் சொல்றாரு, நான் உங்களுக்கு வந்து புகார் கடிதம் அனுப்பிச்சேன், அந்த புகாரில் நீங்கள் விசாரணை எடுப்பீங்கன்னு நான் நம்பினேன், ஆனால் உங்களுக்கு அதுக்கான நேரம் இல்லை, நீங்கள் விசாரிக்க மாட்டீங்கன்னு தெரியும், ஆனால் மக்களுக்கு இது தெரியட்டும்னு சொல்லி அந்த இவர் மீது கொலைவரி தாக்குதல் நிகழ்த்தி கொலை மிரட்டல் கொடுத்த கிருஷ்ணமூர்த்தி குறித்து அவர் பேசுறாரு. அதாவது அந்த முகமது தௌஃபிக்,
உங்களுக்கு இப்போ ஒரு மனு அனுப்பியிருக்கேன், கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு குறுஞ்செய்தி வந்திருக்கு. 30 நாள்ல உங்களுக்கு பதில் தரப்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்திருக்கு. ஆனால் அதுவும் வரப்போ இல்லை, உங்களுடைய புகார் நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்துடும் எனக்கு தெரியும். இது போடுற ஏன்னா தெரியட்டும், மரணிக்கும் போதும் சட்டத்தை மதித்தவனாக மரணிக்க வேண்டும் என்ற ஆசைதான்.
இந்த முகமது தௌஃபிக்கு தன்னுடைய இயற்பெயரான கிருஷ்ணமூர்த்தி என்பதை வைத்துக்கொண்டு இவர் மேலே ஒரு PCR complaint கொடுத்துருக்காரு. என்னை சாதி ரீதியாக இவர் திட்டுறாருன்னு சொல்லி. அவர் இஸ்லாமியராக மாறிட்டார். இஸ்லாமியராக மாறின பிறகு அவர் எப்படி வந்து அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல புகாரில் தமிழ்நாடு டவுன் காவல்துறை இவர் மீது PCR வழக்கு போட்டிருக்கு.
இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தாம் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து PCR வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம், எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம்.
PCR சட்டம் என்பது ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கான பாதுகாப்பான சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை இதே தான் சிவகிரியிலையும், சிவகிரியில் சுடர் கார்த்திக் என்பவர் வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுறாரு. அவரை வச்சு அவருக்கு அவர் மேலே PCR வழக்கு. நான் என் மீது எப்படி ஒரு PCR வழக்கு போட்டாங்களோ அதே போல இன்றைக்கு டவுன் காவல்துறை இந்த ஜாகிர் ஹுசைன் மீது ஜனவரி மாதம் PCR சட்டம் போட்டிருக்கு. அவர் மீதும் ஒரு மனைவி மீதும் ஒரு இஸ்லாமியராக மாறின ஒருத்தர் கொடுத்த புகாரில் எப்படி PCR வழக்கு போடப்பட்டது? அப்போ ஒரு புனைப்பெயராக இருக்கக்கூடிய, ஒரு இயற்பெயராக இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி என்ற புகாரில் நான் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன், என் மீது ஜாகிர் ஹுசேன் வந்து இப்படி ஆபாசமாக பேசுறாரு, எனக்கு மிரட்ட வராரு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு புகார் கொடுத்து அந்த புகாரை FIR மாற்றிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்தமான இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு காரணமாக அமைஞ்சது திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணனும் அதே போல துணை ஆணையராக இருக்கக்கூடிய செந்தில்குமாரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஜாகிர் ஹுசேன் காவல்துறை மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறது அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. ஆய்வாளர்கிட்ட நேரடியாக ஒரு மனு கொடுக்கேன் 9/12 வாங்கிட்ட ஆய்வாளர் அது என்ன பண்ணான்னு தெரியல. திரும்ப 10ஆம் தேதி ரீச தபால் அனுப்புகிறேன். இதுக்கு இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படலை. மொத்த பேர் இப்போ இருக்கிற இந்த அக்யூஸ், இந்த நான் கொடுத்த புகார் மனுக்களில் உள்ள எதிரியெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்த்தது போலீஸ் சேர்த்து எல்லாரும் சேர்ந்து இப்போ என் மேலே PCR வழக்கு தொடுத்துருக்காங்க.
ஜனவரி மாதம் 9ஆம் தேதி ஜாகிர் ஹுசேன் காணொலி போடும்போது அன்னைக்கு துணை ஆணையர் செந்தில்குமார், இன்னைக்கு செந்தில்குமார் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார், இன்னைக்கு வேற ஒரு துணை ஆணையர். ஆனால் இன்ஸ்பெக்டர் அதே கோபாலகிருஷ்ணன் தான் இருக்காரு. ஜனவரி மாதம் 9ஆம் தேதி காணொலி வெளியிடும் போதே கோபாலகிருஷ்ணன், அதாவது காவல் ஆய்வாளரையும் துணை ஆணையரையும் குற்றம் சாட்டி தான் ஜாகிர் ஹுசேன் காணொலி போட்டிருக்காரு. அப்ப அன்றைக்கே சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஆனா காவல்துறை முழுக்க முழுக்க இவர் கொடுக்குற புகாரை பூரா வாங்கி வச்சுக்கிட்டு சம்பந்தப்பட்டவர்கிட்ட சொல்லிட்டு இவரை வந்து அதாவது என்ன சொல்றாருன்னா, என்னை கொல்றதுக்கு போலீஸ் தான் திட்டமிட்டு கொடுக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் என்ன சொல்ல போறீங்க? சிறுபான்மை இனத்துக்கு நான் தான் பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, திராவிடம் இல்லை என்றால் இஸ்லாமியர்கள் இங்கே முன்னில வாழ முடியாது, திராவிடம் இல்லை என்றால் சிறுபான்மை வாழ முடியாதுன்னு சொல்றீங்களே. ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த உங்கள் பார்வையில் ஒரு இஸ்லாமியர் இந்த மண்ணில் காலையில் நோன்பு வச்சுட்டு பள்ளிவாசலுக்கு போய் தொழுகை நடத்திட்டு வந்தவர் பள்ளிவாசல் பக்கத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒரு பச்சை படுகொலை தமிழ்நாட்டில் கூலிப்படையால் நிகழ்த்தப்பட்டிருக்கு. முகமது தௌஃபிக் வந்து வெட்டல, வெட்டியது கூலிப்படை என்று அந்த பகுதியிலுக்கு எல்லாரும் சொல்றாங்க. 4-5 பேர் சேர்ந்து வந்து வெட்டியிருக்கிறான். வெட்டுறது கூலிப்படை ஸ்டைலில் தான் வெட்டப்பட்டிருக்குது, கூலிப்படையில் நடந்த கொலை என்று சொல்றாங்க. ஆனால் காலை 11 மணிக்கு முகமது தௌஃபிக் வந்து போய் ஆஜராயிட்டார். ஆனால் அவர் வெட்டலை. அங்கே வெட்டிய இடத்துல பார்த்தவர்கள் அங்கிருந்து நபர்கள்ட்ட கேட்கும்போது இது கூலிப்படையால் நிகழ்த்தப்பட்ட கொலைன்னு காவல்துறை தீவிரமாக விசாரிக்குதான். யாரை விசாரிக்க போறீங்க? வெளி தெளிவாக சொல்றாரு ஜாகிர் ஹுசேன். இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் தான் அவங்களுக்கு சாதகமாக நின்று கொண்டு என் மீது PCR போட்டிருக்காரு, இந்த வழக்கில் அவரும் தொடர்பு இருக்காருன்னு சொல்றாரு. அப்போ காவல் ஆய்வாளரே தொடர்பு இருக்கும்போது யாரை விசாரிக்க போறீங்க? ஜாகிர் ஹுசேன் இன்னொரு குற்றச்சாட்டு நோக்கிறாரு. இந்த முகமது தௌஃபிக் எதற்காக மதம் மாறினாரு? பணத்துக்காக மதம் மாறினாரு. இவர் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை இன்னொரு திருமணம், ஏற்கனவே திருமணமான பெண்ணை விவாகரத்து பண்ண வச்சு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு அந்த பெண்ணுடைய சொத்துக்களையும் வக்பு வாரிய சொத்துக்களையும் ஆட்டையப்படுவதற்காகத்தான் அவர் இஸ்லாமியராக மாறியிருக்காரு. அதனால அவர்கிட்ட இருந்து நிலத்தை மீட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். இதில் வந்து என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் உங்கள் காவல்துறை புகார் கொடுத்தேன், புகார் பெற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு செய்தி வந்துச்சு. திருப்பி பார்த்தா உங்கள் புகார் நிராகரிக்கப்பட்டுன்னு வருது. ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், புகாரை எடுத்துக்கிட்டாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு வந்துச்சு. திருப்பி 2 நாள் கழிச்சு புகார் நிராகரிக்கப்பட்டதுன்னு வருது. என்ற விசாரணை நடத்தாமல், அவங்ககிட்டையும் விசாரணை நடத்தாமல் கேஸ் க்ளோஸ்டு டிஸ்க்ளோஸ்ட் அப்படின்னு சொன்னால் இது எந்த மாதிரியான நியாயம்? உங்கள் தமிழ்நாடு காவல்துறைக்கும் சிஎம்ஓக்கும் நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன், அந்த புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 30 நாட்கள் விசாரிக்கப்படும் அப்படின்னு வந்திருக்கு, அந்த புகார் நிராகரிக்கப்படும் அப்படின்னு மன உளைச்சல்ல PCR வழக்கு போட்ட வேதனையில் அவர் இந்த காணொலி வெளியிட்டிருக்காரு.
அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் 9 ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம். போர்ஜரி கையெழுத்து போட்டது தப்பு தானே. அது சம்பந்தமா ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு உடனே விஷயம். இது நான் என்னடா ஐயோ சூப்பர், உடனே இந்த நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே ஆன்லைன் கம்ப்ளைண்ட்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னாங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கேஸ் டிஸ்போஸ் அப்படின்னு வந்துருச்சு. விசாரணையே பண்ணல, என்னை கூப்பிட்டு கேட்கல, என்னன்னு கேட்கல, அவங்கள கேட்கல, கேஸ் டிஸ்போஸா. சூப்பர் போலீஸ்ல.
மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி காட்சி மண்டபத்தில் தொழுகைக்கு போயிட்டு வந்தவர் காலை 6:30 மணிக்கு கொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்பொழுது அந்த பகுதியில் பார்த்தா எந்த பதட்டமும் இல்லை. பதட்டமாக இருக்கக்கூடாது தான். ஆனால் ஒரு துள்ள துடிக்க ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கான். இதுவே அந்த இடத்துல அவரை வேறு ஒரு சமூகத்தை வேறு ஒரு மதத்தை சார்ந்தவர் வெட்டியிருந்தா மொத்த SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, அண்ணன் அமீர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக இறங்கியிருப்பீங்கல்ல. ஆனால் வெட்டியவன் யாரு, செத்தவன் யாரு, இப்படி தான் பார்க்குறதா ஒரு கொலையில். அவன் செஞ்சவன் யாரா இருந்தாலும் ஒரு நல்ல எண்ணத்திற்காக போராடியவரை, வக்பு வாரிய இடத்தை மீட்க போராடியவரை, ஏழை எளிய மக்களுக்காக போராடிய ஒருத்தர், ஒரு உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த கொலையின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்திற்காக வந்து நிற்க வேண்டாமா? ஒருத்தர் கூட நிற்கலையே, ஒருத்தர் கூட அதுக்கு ஆதரவாக பேசலையே. ஏன் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எதிராக காணொலி வெளியிட்டிருக்காரு? அதான் அவர் சொல்றாரு, முதலமைச்சருடைய தனி பாதுகாப்பில் இருந்திருக்காரு சென்னையில். இதே ஜாகிர் ஹுசேன் மேயராக இருக்கும்போது மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பாதுகாப்பில் இருந்திருக்காரு. உங்களுடைய மனைவி துர்கா அவர்கள் மூலமாக நான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கேன், அந்த நன்றி கடனுக்காக நான் சில விஷயம் பேசாம தவிர்த்துட்டு போறாங்கிறாரு. அவர் இந்த முகமது தௌஃபிக் மூலம் மட்டும் குற்றச்சாட்டு வைக்கல. அவருடைய முகநூல் பக்கத்திலேயே திருநெல்வேலியுடைய திமுக பொறியாளர் அணியில் இருக்கக்கூடிய மின்சாரத்தில் இளநிலை பொறியாளராக இருக்கக்கூடிய அருணன் என்பவர் முழுக்க முழுக்க லஞ்சத்தை வாங்கி கொண்டு இவர் பேர்ல இருந்த மின் இணைப்பை இவருடைய கையெழுத்தை போட்டு இன்னொருத்தருக்கு மாத்திருக்காரு. எனக்கு தெரியாமலேயே என் கையெழுத்தை போட்டு கணினி மூலியமாக இன்னொருத்தருக்கு மின் இணைப்பை மாற்றி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நான் புகார் கொடுத்து என் பேரில் அந்த மின் இணைப்பை திருப்பி வாங்கிட்டேன். இப்போ தவறுதலாக போலியாக கையெழுத்து போட்டதில் அருணன் மேல புகார் கொடுத்திருக்கேன், அந்த புகாரும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அந்த புகாரும் சிஎம்ஓக்கு அனுப்பியிருக்கேன், எடுத்துக்கொள்ளப்படவில்லை. உங்களோடு எடுத்த புகைப்படத்தை, உதயநிதி ஸ்டாலினோடு எடுத்த புகைப்படத்தை பயன்படுத்தி இந்த அருணன் என்பவர், திமுகவை சார்ந்த இந்த அருணன் என்பவர் மாவட்ட ஆட்சியரையும் காவல்துறை அதிகாரிகளையும் மிரட்டியிருக்காரு. லஞ்சத்தில் இந்த அருணன் திளைக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை இந்த ஜாகிர் வச்சிருக்காரு. இப்போ அருணனும் இந்த ஜாகிர் ஹுசேனுக்கு எதிராக இருந்திருக்காரு. அப்போ அருணன், இந்த முகமது தௌஃபிக்கு, இப்படின்னு பல பேர் யாரெல்லாம் சமூக விரோத செயல்களை ஈடுபட்டாங்களோ, யாரெல்லாம் பொது சொத்தை ஆக்கிரமித்தார்களோ, யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினார்களோ, அவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த டவுன் ஏரியாவில் மொத்தமாக எதிராக இருந்திருக்காரு இந்த ஜாகிர் ஹுசேன். சொல்லப்போனால் ஜாகிர் ஹுசேனும் திமுகவை சார்ந்தவர் தான். அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஓய்வு பெற்ற பிறகு திமுகவுடைய அனுதாபியாக தான் இருந்திருக்காரு. திமுக அனுதாபியாக இருந்தாலும் நடக்கிற தவறுகளை பொறுத்து கொள்ள முடியாம அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் எழுதியிருக்காரு.
இவர் தான் மிக முக்கியமான நபர். இதில் ஒரு தொழில் அதிபர், திராவிட கழகத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் இதில் சம்பந்தப்பட்டிருக்காரு. இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் திருநெல்வேலி மாநிலத்தில் மின்சார வாரியத்தில் இருக்கு. அருணன் அவருடைய பேரு. இவங்கெல்லாம் சேர்ந்து மொத்த பேர் இப்ப இருக்கிற இந்த அக்யூஸ், இந்த நான் கொடுத்த புகார் மனுக்களில் உள்ள எதிரியெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்த்தது போலீஸ் சேர்த்து எல்லாரும் சேர்ந்து இப்போ என் மேல PCR வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த நபர் வந்து ஃபோர்ஜரி கையெழுத்து, என்னுடைய கையெழுத்தை போட்டு என்னுடைய லெட்டர் பேர்லேயே கம்ப்யூட்டர் மூலமாக, கணனி மூலமாக மாற்றி என் கையெழுத்தை போட்டு, ஒரு இடத்துல அவரு தனியாக ஒருத்தர் கையெழுத்து போட்டு அவர் பேர்ல மின்சாரத்தை, என் பேர்ல இந்த கரண்டை அவர் பேருக்கு மாத்திருக்காரு. அதை திரும்ப போராடி மின்சாரத்துக்கு வந்து என் பேரை மாத்திட்டேன்.
இங்க ஒரு கொலை நடந்தா, ஒரு கொலை நடந்துருச்சே, ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு பார்க்கறது இல்லை, வெட்டினது யாரு? இஸ்லாமியர் செத்தா வெட்டினது யாரு? இந்து செத்தா வெட்டினது யாரு? தேவர் செத்தா வெட்டினது யாரு? தேவேந்திர செத்தா வெட்டினது யாரு? நாடார் செத்தா வெட்டினது யாரு? வெட்டினது ஒரே சாதியா வெட்டுருவோம், வெட்டினது வேற சாதியா, வெட்டினது வேற மதமா, அதை பிரச்சனையாக்குவோம். மதமா இருந்தா மத கட்சி வரும், சாதியா இருந்தா சாதி கட்சி வரும். அப்படித்தானே இருக்குது இங்க. ஒரு கொலை நடந்திருக்க அந்த கொலையின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம், அந்த அந்த கொலை செய்யப்பட்ட நபரின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்திற்காக நாம நிக்கணுமா? வெட்டினது யாருன்னு பார்த்து நிக்கணுமா? வெட்டவன் யாராவது நடந்துட்டு போட்டோம். ஒரு உயிர் போயிடுச்சு இல்லை, ஒரு தனிப்பட்ட இட பிரச்சனையா இருக்கலாம், இல்லை வக்பாரிய இட பிரச்சனையா இருக்கலாம், என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு கொலையை எப்படி நியாயப்படுத்த முடியும்? ஒரு கொலையை எப்படி சரிப்படுத்த முடியும்? ஒட்டுமொத்தமாக டவுனில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கொலை செய்த நபர்களோடு கூட்டோடு இருந்தார்கள், கூட்டோடு இருந்து கொண்டு இவர் மீது பொய் வழக்கு போட்டார்கள்ங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் மொத்த காவல்துறையும் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். மொத்த காவல்துறை, குறிப்பா காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவரும் இதுல குற்றவாளியாக சேர்க்கப்பட வேண்டும்.
நீங்க என்ன பாத்தீங்க? என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? எங்க போய் பார்த்தா என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அன்னைக்கு வந்தது கமிஷன் ஆபீஸ்க்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, இப்ப எங்க அப்பா இப்படி ஆயிட்டாரு. நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, நீங்க நின்னீங்க அங்க. எங்க அப்பா எழுதக்கூடாது, எழுதக்கூடாது, எழுதக்கூடாது. யாரும் தெரியணும். வந்தாங்க உங்க வந்தோம், உங்களை நம்பி தானே வந்தோம். எங்க அப்பா.
நடு ரோட்டில் மாட்டை இப்படி வெட்டி போட்டால் கூட ஒரு கூட்டம் கூடிரும். மானை சுட்டு போட்டால் வனத்துறை வந்து பிடிச்சிட்டு போயிடும். ஆனால் மனுஷனை வெட்டி வீசியிருக்கான். எவ்வளவு கனவுகளோடு இருந்திருப்பார். அவருக்கும் குடும்பம், அவருக்கும் பிள்ளைகள், அவருக்கும் கனவுகள் இருந்திருக்கும்ல. அவர் சொல்றாரு, நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன், என்னைக்கும் சாவு என்னை துரத்திக்கிட்டே இருக்கு, கும்பலா என்னை சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அவருக்கு கொலை மிரட்டல் கொடுத்த ஆடியோ, அதோடைய சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் அவர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காரு, காவல் நிலையத்தில் கொடுத்திருக்காரு. அப்போ அவருக்கான தனி பாதுகாப்பை காவல்துறை உறுதிப்படுத்திருக்கணும். ஒருத்தருக்கு வந்து த்ரெட்னிங் இருக்கு அப்படின்னா அவரை பாதுகாப்பதானே காவல்துறையின் வேலை. டவுனில் இருக்கக்கூடிய பூக்கடையில் போயிட்டு டெய்லி 20 ரூபா வாங்குறது காவல்துறை வேலையா? இல்லை இருட்டுக்கடை அல்வா லேட்டாக போட்டால் அதில் போய் காசு வாங்குறது இருட்டுக்கடை வேலையா? இல்லை போத்தீஸ் ஆரம்பிக்கையில் போயிட்டு மாதம் மாதம் பணம் வாங்குறது போலீஸோட வேலையா? இல்லை ஆண்டி நாடார் கடையில் போயிட்டு கொஞ்சம் காசு வாங்குறது போலீஸின் வேலையா? எது போலீஸோட வேலை? போலீஸின் வேலை மக்களை பாதுகாக்கிறது தானே. மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸை பொய் வழக்கு போடுவதும், கொலைவெறியோடு நிற்கக்கூடிய இடத்தை ஆக்கிரமிக்கக்கூடியவனை லஞ்சம் வாங்கக்கூடிய ஆதரவாக நின்று கொண்டு ஒரு உயிரை கொலை செய்வது வந்து காவல்துறையின் வேலையா? ஒரு உயிரை கொலை செய்வதை வேடிக்கை பார்ப்பது காவல்துறையின் வேலையா? இந்த இட பிரச்சனை இன்னைக்கு நேற்றுள்ள பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாகவே இந்த பிரச்சனை இருந்திருக்கு. இந்த இடத்தை விற்பதற்கும் அதுக்கான புரோக்கராக தான் அந்த முகமது தௌஃபிக் வந்ததாக ஜாகிர் ஹுசேன் குற்றச்சாட்டார். புரோக்கராக வந்தவர் இடத்த பார்த்துட்டு இடத்துக்காகவே அவர் வந்து மதமாற்றமாகி அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு அந்த பெண்ணுடைய சொத்துக்களையும் வந்து அவர் எடுத்துக்கொண்டு அவங்க மேலேயும் செக் மோஸ்டி வழக்கு, அப்புறம் அதில் வந்து சிறை தண்டனை இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஜாகிர் ஹுசேன் குற்றம் சாட்டுறாரு. இதில் தான் அருணனும் இந்த ஜாகிர் ஹுசேனும் இணைஞ்சிருக்காங்க. இப்போ எல்லாரும் எதிர்க்கும் போது இவருடைய எதிரிகள் எல்லாமே ஒன்று கூடியிருக்காங்க. அப்போ இதில் காவல்துறை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. மரியாதைக்குரிய தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய தனி பாதுகாவலராக அதிகாரியாக இவர் இருந்திருக்காரு. அதற்காகவாவது உங்களுடைய உயிரை பாதுகாக்க இருந்த ஒருத்தர் இன்னைக்கு உயிரோடு இல்லை. அவர் இறந்த பிறகாது அவருடைய சாவுக்கு நீதி வேண்டி அவர் வந்து காணொலி வெளியிட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக இதில் தலையிட்டு சம்பந்தப்பட்டிருக்கிற முகமது தௌஃபிக், அந்த அருணன், காவல்துறை அதிகாரி கோபாலகிருஷ்ணன், செந்தில்குமார், துணை ஆணையராக செந்தில்குமார் எல்லோர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும், முழுமையான விசாரணை அமைக்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.